துரோணாச்சாரியார் அர்ஜுனனுக்கு வில்வித்தை கற்றுக் கொடுக்கும் போது கேட்ட கேள்வி, ஒரு மரத்துக்கடி நிப்பாட்டி, அர்ஜுனா இந்த மரத்துல மேல என்ன தெரியுதுன்னு கேட்டாப்புல. அர்ஜுனன் சொன்னாரு, இலைகள் தெரிகிறது, விழுதுகள் தெரிகிறது, மரத்தின் கிளைகள் தெரிகிறது, அதெல்லாம் இல்ல, முக்கியமா என்ன தெரியுதுன்னு கேட்டார் துரோணர். அப்ப அர்ஜுனன் சொன்னாரு, மரத்துல ஒரு கிளி தெரியுதுன்னா, கிளியில உனக்கு எது முக்கியமா தெரியுது? கிளியினுடைய கண்ணு. அதெல்லாம் இல்ல, இன்னும் பார்த்து கிளியினுடைய தலை தெரியுதுனாரு. உடனே எய்தரா அர்ஜுனா அம்பைனாரு. அர்ஜுனன் அம்பை எய்தார், கிளி வீழ்ந்தது. உங்களுக்கெல்லாம் பெரியவங்க எல்லாரும் கலந்து நிற்கிற இந்த கூட்டத்தில் நான் கேட்கறது, உங்க கண்ணுக்கு முன்னாடி இப்ப என்ன தெரியுது? கரெக்டா சொல்லி என்ன தெரியுது? 2026 பொது தேர்தல். அதுல நம்ம நோக்கம் என்ன? வெற்றினா யாரு? 234 தொகுதியிலும் யார் வேட்பாளர்? நம்ம ஐயா எடப்பாடியார். மொத்த தொகுதிக்கு வேட்பாளர் யாரு? அப்போ நம்முடைய குறி எதுவா இருக்கணும் சொல்லுங்க ஐயா. எடப்பாடியார் முதலமைச்சராக வேண்டும், அதுதான் நம்ம குறியா இருக்கணும். அதுக்கான காலம் நெருங்கி விட்டது. 7 அமாவாசை, இன்னும் 15 நாள் போனா 6 அமாவாசை ஆயிடும். டு the point என்னன்னா, அத்தனை பேருடைய நோக்கமும் நம்முடைய பொதுச் செயலாளர் அம்மாவுடைய ஆட்சியை அமைக்க வேண்டும். அதுக்காக நாம் பாடுபடுறதுக்காக நம்முடைய முக்கியமான வேலை வெட்டியை, உடல்நிலையை, குடும்ப சூழ்நிலை எல்லாம் பொருட்படுத்தாமல் பெருந்திரளாக நீங்கள் அனைவரும் இங்கே இந்த மண்டபம் நிறைய, மண்டபத்துக்கு வெளியே கூடியிருப்பது, மேடையிலே அமர்ந்திருப்பது எல்லாமே ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை உண்டாக்குகிறது. இந்த மகிழ்ச்சியே வெற்றியின் அடையாளம் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். வீடு வீடாக போய் மக்களை சந்தித்து வாக்காளர் பட்டியல் சரிபார்த்து கரைப்பார் கரைத்தால் அடிமேல் அடித்தால், அதுதான் நம்ம ஃபார்முலா. காங்கேயம் தொகுதி மக்கள் தமிழ்நாட்டிலேயே கள்ளங்கபடம் இல்லாதவர்கள், யதார்த்த குணம் படைத்தவர்கள், கட்சிக்காக வாழக்கூடியவர்கள். ஏன்னா இந்த ஊர்ல தான் பல ஊர் வேட்பாளர் வந்து நின்று ஜெயிச்சுட்டு போறாங்க. காங்கேயம் தொகுதியில் தான் பல ஊர்ல இருந்து வேட்பாளர் வந்து நின்று ஜெயிச்சுட்டு போறாங்கன்னா அந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் உங்கள்கிட்ட இருக்குது, கட்சி தலைமை சொன்னார். ஆனா இந்த முறை உறுதியாக உள்ளூர் வேட்பாளர் கண்டிப்பாக போட்டியிடுவார். அதே நேரத்தில் 4.5 வருஷம் கஷ்டப்பட்டீங்க, இன்னும் 6 மாதம் கஷ்டப்படுங்க, இன்னும் 6 மாதம் தயவுசெய்து 6 மாதம் கஷ்டப்படுங்க. அதுக்குண்டான பலாபலன் நிச்சயமாக நம்ம அனைவருடைய குடும்பங்களுக்கும் எடப்பாடியார் ஆட்சி உண்டாக்கி தரும்.
நல்லது கெட்டது அனைத்தும் தெரிந்தவர் நம்முடைய தலைவர். எனவே நம்மை நிச்சயமாக அம்மாவை போல் தலைவரை போல கண்டிப்பாக வாழ வைப்பார். ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டுனா கூட உதாசீனப்படுத்தாதீங்க. இந்திய நாட்டினுடைய ஜனாதிபதிக்கும் பிரதமருக்கும் ஒரே ஓட்டு, முதலமைச்சருக்கும் ஒரே ஓட்டு, அதே ஓட்டு நமக்கு இருக்குது. எனவே ஒரே ஓட்டு தானே போனா போறா காட்டு சாலையில குடிக்கிறான் விட்டுடலாம், அவன் போனா அது இது பேசுவான் அப்படின்னு விட்டுறாதீங்க. ஒரு ஓட்டு வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கும். நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரிகிற ஒரே குறி தேர்தல். அந்த தேர்தலை நம்ம வீழ்த்த வேண்டிய எதிரி தமிழகத்தையே கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிற கொள்ளைக்காரன் மு.க. ஸ்டாலின். இங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை. ஒண்ணு போலீஸ்கார மக்களை கொல்றான், இல்லைன்னா மக்கள் போலீஸ்காரனை கொல்றான், கொல்றான் கொல்றான் கொண்டுட்டே இருக்கிறான். காங்கேயம் பக்கம் சென்னிமலையில எத்தனை கொலை? இரட்டை கொலை, 6 பேர் மொத்தம். எங்க ஜம்புலிங்க கம்பு அவங்க குடும்பத்துல அவங்க மாமனார் மாமியார். பாரு அங்க உட்காந்து கேளுங்க கஷ்டத்தை, எப்படி கொலை பண்ணாங்கன்னு கேளுங்க. கண்ணை நோண்டி, காதை அறுத்து, வளையல கட்டி கையை வெட்டி, வயசான உழைத்து உழைத்து விவசாய பூமியில போயிட்டு போய் ரெஸ்ட் எடுத்து அந்த பூமியில, அந்த பூமியை விட்டு பிரிய மனம் இல்லாம, பூமியை விட்டு பிரிய மனம் இல்லாம கணவன் மனைவியமா குடியிருந்தவங்களை மண்டை மேல ஒரு அடி போட்டு கொண்டு வந்தாலும் பரவாயில்ல, மாபாவிகள் சிறுக சிறுக சித்திரவதை செய்து ஒரே நேரத்தில் அப்படி 3 குடும்பங்களை சென்னிமலை காவல் நிலையத்தில் மட்டும், காங்கேயம் காவல் நிலையத்தில் யாரு
சாவடி படை.
உங்க ரிலேஷன் தானே?
ஆமாங்க.
ரெண்டு ஒரு குடும்பம், கணவன் மனைவி ரெண்டு பேரும் க்ளோஸ்.
ரெண்டு பேரும் ஒரே ஊர்.
இதுல எல்லாம் வேற குற்றவாளியை பிடிச்சி ஒருத்தனை ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் இன்னொருத்தனை பிடிச்சி கொலை கேஸ்ல விசாரிக்கும் போது, ஐயா நான் 19 கொலை பண்ணிக்கிறேன், நான் தான் சென்னிமலையில கொலை பண்ணேன், காங்கேயம் ஸ்டேஷன்ல கொலை பண்ணது நான் தான் அப்படின்னு சொல்லி அந்த கொலையை மறைக்க தமிழ்நாடு போலீஸ் வேற ஒருத்தர் கொலைகாரனா போட்டு இப்ப சிபிஐ என்கொயரி போட்டிருக்கிறாங்க. இந்த நிலைமை நமக்கு நாளைக்கு வராதா? யோசிச்சு பாருங்க. இப்படி ஒரு ஆட்சி எப்பா தமிழ்நாட்டுல நடந்திருக்கா? மேக்கப் ஆட்சி, அழகான மேக்கப்பு, அருமையா பேண்ட்டு, அருமையா சட்டை, குழுக்கள் நட, கையாட்டி நட, காலாட்டி நட. ஆனா மக்களுக்கு நிம்மதி இல்லை, பாதுகாப்பு இல்லை. இதுக்கு ஒரு பரிகாரம் நம்ம எல்லாம் கடுமையா உழைச்சி ஆட்சி மாற்றத்தை உண்டாக்கணும். அதுக்காகத்தான் நம்முடைய பொதுச் செயலாளர் நம்முடைய ஐயா எடப்பாடியார் பாடுபட்டு கொண்டிருக்கிறார். அப்ப நமக்கு என்ன தேவை? ஆட்சி மாற்றம். சொல்லுங்க, அது உங்க கையில் தான் இருக்கு. நீங்க கடினமா உழைத்தா நம்முடைய தலைவர் முதலமைச்சராக வருவார். யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் மாநாடு நடத்தலாம், யார் வேணாலும் பொதுக்கூட்டம் நடத்தலாம், யார் வேணாலும் ஓட்டு கேட்கலாம். ஆனா அதிமுகவுக்கு இருக்கிற கட்டமைப்பு வேற எந்த கொம்மாதிக்கும் இல்லை.
ஸ்டாலின் வந்து கிடப்பில போட்ட ஆனைமலையார் நல்லாறு திட்டம், பவானி சாகர் அணைக்கு உட்பட்ட பாண்டியார் புன்னம்புழா திட்டம், இதெல்லாம் நிறைவேற்றுவதற்கு ரொம்ப வேகமாக இருந்தார் எடப்பாடியார். ஆட்சி மாற்றத்தினால் நின்று போச்சு. மீண்டும் முதலமைச்சராக வந்தால் உடனடியாக பணிகள் தொடங்கப்படும். உடனடியாக பாண்டியார் புன்னம்புழா நினைச்சா திட்டம் வந்தா 9 TMC தண்ணி கிடைக்கும். ஆனைமலையார் நல்லாறு திட்டம் வந்தா இப்ப பரம்பிக்குளத்துல தண்ணி வீணா போயிடும், அதுல 10 TMC தண்ணி கிடைக்கும். வருஷம் பூரா விவசாயம் பண்ணணும்னா எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும். அதுக்காக நாம் எல்லாம் ஒரு கேம் கடுமையாக உழைக்கணும். காங்கேயத்துக்கு நம்ம பொதுச் செயலாளர் வருகிறார். நேரமும் தேதியும் வெகு விரைவில் வரும். வந்தவுடனே உங்களுக்கு எடுத்து அறிவிக்கிறோம். எங்க பார்த்தாலும் எடப்பாடியாரை வரவேற்று சுவர் விளம்பரங்கள் எழுதப்பட வேண்டும். வீழ்வது நாமாக இருந்தாலும் வெல்வது எடப்பாடியாராக இருக்க வேண்டும். தயவு செய்து சுவர் விளம்பரம் எழுதி வைங்க. இந்த மாத கடைசியில் அவர் வரும்போது அவர் தமிழ்நாட்டில் எத்தனை பகுதியில் சுற்றுப்பயணம் பண்ணியிருந்தாலும், தமிழ்நாட்டில் எத்தனை பகுதிகளில் அவர் மக்களை, எத்தனை லட்சம் மக்களை சந்தித்தாலும், காங்கேயத்திலே திரளக்கூடிய மக்கள் திரள் முக்கடலும் சங்கமித்ததாக இதுவரை அவர் கண்டிராத சமுத்திரமாக, மக்கள் சமுத்திரமாக இருக்க வேண்டும். நம்முடைய எதிரி யாரு? ஸ்டாலின். நம்முடைய தலைவர் எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும் என்கிற முயற்சியில நீங்கள் தீவிரமாக ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதே போல நம்ம சென்னிமலையில கோயிலுக்கு கோபுரத்துக்கு கோயிலுக்கு போற வழி பாதை 4 ஆண்டு காலமா அமைத்து கொடுக்காம இந்த அரசு டெண்டர் வச்சு ஆளுங்கட்சிக்காரர் அந்த ஒப்பந்தத்தை எடுத்து வேலையை முடிக்காம கிடப்பில் போட்டிருக்காங்க. அதுக்கு ஒரு பர்மிஷன் கேட்டிருக்கிறாங்க. அது பொதுச் செயலாளர் கேட்டு இப்பதான் கவனத்துக்கு வந்திருக்கு. அன்னைக்கு ஒருக்கா ஓரலா சொன்னாங்க. பொதுச் செயலாளருடைய அனுமதி பெற்று அந்த குறிப்பிட்ட நாளில் அந்த போராட்டத்தை நடத்துவது எத்தனாம் தேதி? 18ஆம் தேதி இந்த மாதம் நடத்துவதற்கு அதற்கும் முயற்சி செய்வோம். அதிலும் நீங்கள் எல்லாம் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டு, வெற்றியே லட்சியம், வெல்வது நிச்சயம். எல்லாம் ஒரு முறை சொல்லுங்க, வெற்றியே வெல்வது. நம்முடைய தலைவர் எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும். குறுகிய காலத்தில் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து நமக்கெல்லாம் அன்னதானம் வழங்க இருக்கிற அண்ணன் NSN அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து.